நீங்க உங்களோட பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளா இருக்கட்டும், இல்ல ட்ரேடிங்கா இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஜெரோதா ஆப்பை பயன்படுத்துறீங்களா? உங்களுக்காக தான் ஜெரோதா இப்போ முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, ஜெரோதால இனிமே நீங்க ஒரு செகண்டரி டிமேட் அக்கௌண்ட்டையும் ஓபன் பண்ண முடியும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இந்த செகண்டரி டிமேட் அக்கௌண்ட்னா என்ன, இது எப்படி ஒர்க் ஆக போகுது, ஒரு முதலீட்டாளரா இல்ல ஒரு ட்ரேடரா உங்களுக்கு இதனால என்னென்ன பயன்கள்லாம் கிடைக்கும், இதை எப்படி நீங்க பயன்படுத்தணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல்ஸையும் இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். ஜெரோதா நிறுவனம் இந்தியால இருக்கிற ஒரு முன்னணி புரோக்கரேஜ் நிறுவனம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜெரோதா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வரைக்கும் இவங்க கிட்ட கைட், கான்சோல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஸ் இருக்கு. இந்த கைட் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா இவங்களோட ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். இல்ல இதுல நீங்க ஸ்டாக்ஸையும் வாங்கலாம். லாங் டேர்ம் முதலீட்டாளரா இருந்தா கூட இதுல நீங்க ஸ்டாக்ஸ் வாங்கி ஹோல்ட் பண்ணலாம். இவங்களோட கான்சோல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுல நீங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் முதலீடுகள் எல்லாம் செய்யலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இதுல நீங்க ஹோல்ட் பண்ணலாம். ஸோ இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. நீங்க பிரைமரியா ஒரு demat account ஓபன் பண்றீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த கைட், கன்சோல் ரெண்டுமே வந்து நீங்க டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இப்போ இதையும் தாண்டி நீங்க செகண்டரி demat அக்கவுண்ட் அப்படின்னு ஒன்னு ஓபன் பண்ணலாம் அப்படின்னு ஜெரோதா நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சரி, இந்த செகண்டரி டிமேட் அக்கௌண்டினுடைய தேவை என்ன, எதுக்கு நான் இதை ஓபன் பண்ணணும், எதுக்கு இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முக்கியமா ரெண்டு விஷயத்த ஜெரோதா தரப்புல இருந்து அட்ரஸ் பண்றாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்களோட லாங் டேர்ம் முதலீடுகளையும் ஷார்ட் டேர்ம் முதலீடுகளையும் நீங்க வந்து குழப்பிக்க வேணாம், இது ரெண்டுமே ரொம்ப தனித்தனியா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் செகண்டரி demat அக்கௌண்ட் வந்து நாங்க கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க ட்ரேட் பண்றீங்க, ஒரு சில பங்குகளை வாங்கி ஒரு வாரத்திலயோ ரெண்டு வாரத்திலயோ விற்பனை செய்றீங்க அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு அது எல்லாத்தையும் நீங்க ஒரு டிமேட் அக்கௌண்ட்ல வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் உங்களோட லாங் டேர்ம் முதலீடு இருக்கு, உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்காக நீங்க பணம் சேர்த்துட்டு இருக்கீங்க, அதை நான் டிஸ்டர்பே பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது எல்லாத்தையுமே ஒரு அக்கௌண்ட்ல நீங்க ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணமா சொல்றாங்க. அடுத்தது இவங்க சொல்ற ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா டாக்ஸேஷன் தான். இப்போ வரைக்கும் இந்தியால பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் அப்படிங்கிறத விதிக்கிறாங்க. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பங்குச்சந்தையில விற்பனை செய்யற பங்குகள் மூலமா உங்களுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குது அப்படின்னு பாக்குறாங்க. அந்த லாபம் 1.5 லட்சத்தையும் தாண்டும் பட்சத்துல உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் டாக்ஸ் போடுவாங்க. 1.5 லட்சத்துக்கு கீழே தான் லாபம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வரி போட மாட்டாங்க. இப்படிதான் இப்ப வரைக்கும் ஒர்க் ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, இது வந்து நான் விற்பனை செய்யறேன் அப்படிங்கும் போது எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் பேசிஸ்ல இதை கால்குலேட் பண்ணுவாங்க. அது என்ன ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் போன வருஷம் ஜனவரி மாசம், அதாவது ஜனவரி 2024ல ஒரு யூனிட் 100 ரூபாய் அப்படிங்கிற கணக்குல 10,000 ரூபாய் கொடுத்து 100 யூனிட்டை நான் வாங்கிடுறேன். ஸோ நான் வாங்கின இந்த 100 யூனிட்டும் என் கையில இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஏப்ரல் மாசம், ஏப்ரல் 2024ல ஒரு யூனிட் 120 ரூபாய் அப்படிங்கிற விலையில 12,000 ரூபாய் கொடுத்து நான் 100 யூனிட் வாங்குறேன். ஸோ ஆக மொத்தமா என்கிட்ட எவ்வளவு யூனிட் இருக்கும்? 200 யூனிட் இருக்கும். ஆனா முதல்ல நான் ஸ்பெண்ட் பண்ணது 10,000 ரூபாய், அடுத்து நான் ஸ்பெண்ட் பண்ணிருக்கிறது 12,000 ரூபாய். ஸோ இதெல்லாம் இப்போ நீங்க விட்டுருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் அந்த பங்குகளை நான் விற்கணும்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிற விலை வந்து 160 ரூபாய். ஸோ நான் வந்து ஒரு 100 யூனிட்டை மட்டும் வித்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நான் 100 யூனிட்டை விற்கும் போது நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினேன் இல்லையா, ஒரு யூனிட் 100 ரூபாய் அப்படிங்கிற கணக்குல, அந்த கணக்குல தான் முதல் 100 யூனிட் வந்து எனக்கு விற்பனை ஆகும். அப்போ நான் 100 ரூபாய்க்கு வாங்கின பங்கை இன்னைக்கு 160 ரூபாய்க்கு விற்கிறேன். என்னோட கேபிட்டல் கெயின்ஸ் எனக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா 60 ரூபாய் எனக்கு லாபம் கிடைச்சிருக்கு. இதுவே நான் ரெண்டாவது செட்ல வாங்கினேன் இல்லையா, ஒரு யூனிட் 120 ரூபாய் அப்படின்னு நான் வாங்கினேன்ல, அதை நான் வித்திருந்தேன்னா எனக்கு எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும்? ஒரு யூனிட்டுக்கு 40 ரூபாய் தான் லாபம் கிடைச்சிருக்கும். ஆனா இந்த ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் அப்படிங்கிற பேசிஸ்ல நான் முதல்ல எதை வாங்கினோ அதை தான் என்னால முதல்ல விற்க முடியும். அதை நான் வித்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்னோட அடுத்த செட்ல என்னால விற்க முடியும் ஒரு யூனிட்டுக்கு. இதுவே நான் 100 யூனிட்டுக்கு கால்குலேட் பண்ணும்போது எனக்கு 6000 ரூபாய் வரும். ஸோ 6000 ரூபாய் நான் போன ஜனவரியில வாங்கினது இந்த மாசம் ஆகஸ்ட்ல தான் விற்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தையும் கடந்துருச்சு. ஒரு வருஷத்தை தாண்டினதுனால எனக்கு long term capital gains tax வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. ஆனா எனக்கு கிடைச்ச லாபம் வெறும் 6000 ரூபாய் அப்படிங்கிறதுனால எனக்கு வரி போட மாட்டாங்க. இதுவே இந்த கிடைச்ச லாபம் அப்படிங்கிறது 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேல இருந்ததுன்னா எனக்கு வரி போட்டிருப்பாங்க. ஸோ இப்படிதான் இந்த கால்குலேஷன்ஸ் வந்து ஒர்க் ஆகும். இதுக்கு இந்த செகண்டரி demat account ஏன் ஹெல்ப் பண்ண போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க செக்ரிகேட் பண்ணி வச்சுக்க முடியும். உங்க லாங் டேர்ம் முதலீடுகள் எதெல்லாம் இப்ப நீங்க டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்களோ அதை ஒரு அக்கௌண்ட்ல நீங்க பிரிச்சு வச்சுப்பீங்க. எதெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி விற்கிறது, திருப்பி வாங்குறது, இந்த மாதிரி ட்ரேட் பண்றீங்களோ, ரீசெல் பண்றீங்களோ, இது எல்லாத்தையும் நீங்க ஒரு அக்கௌண்ட்ல வச்சுக்கும் போது உங்களுக்கு கேபிட்டல் கெயின்ஸ் எந்த அளவுக்கு வரப்போகுது, இந்த வருஷத்துக்குள்ள நீங்க எவ்வளவு இந்த மாதிரியான டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஸோ இந்த செகண்டரி demat அக்கௌண்ட்டை கொண்டு வரதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு ஜெரோதா தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்போ இந்த ரெண்டு அக்கௌண்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டோம். இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நீங்க ஒரு அக்கௌண்ட்ல, அதாவது பிரைமரி demat அக்கௌண்ட்ல இருந்து செகண்டரி demat அக்கௌண்ட்டுக்கு உங்களோட ஷேர்ஸை, உங்களோட ஃபண்ட்ஸை நீங்க தாராளமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி நீங்க விற்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட செகண்டரி அக்கௌண்ட்ல இருந்து நீங்க விற்க முடியாது. செகண்டரி அக்கௌண்ட்ல இருக்கிற பங்குகளை நீங்க பிரைமரி அக்கௌண்ட்டுக்கு மாத்தணும். மாத்திட்டு அதை நீங்க ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களோட கைட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி அங்கிருந்து நீங்க ட்ரேட் பண்ணணும். டைரக்டா செகண்டரி அக்கௌண்ட்ல இருந்து உங்களால விற்க முடியாது. அதே மாதிரி அக்கௌண்ட் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் ஒரு அக்கௌண்ட்டை மெயின்டைன் பண்றதுக்கு 300 ரூபாய் பிளஸ் 18% GST போட்டுட்டு இருக்காங்க. இதுவே நீங்க செகண்டரி அக்கௌண்ட்டும் ஓபன் பண்றீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கும் தனியா நீங்க மெயின்டெனன்ஸ் சார்ஜா 300 ரூபாய் பிளஸ் 18% GST கட்டுற மாதிரி இருக்கும். இது வருஷத்துக்கு ஒரு தடவை வசூலிப்பாங்க. அடுத்தது யாரெல்லாம் இதை பயன்படுத்த முடியும், இது என்கிட்ட ஜெரோதா அக்கௌண்ட் இருந்தாலே நான் இதை பயன்படுத்திட முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஜெரோதா அக்கௌண்ட் வச்சிருக்கிற எல்லாருமே தாராளமா ஒரு செகண்டரி demat அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணலாம். ஆனா நீங்க ஒரு இந்தியன் சிட்டிசனா இருக்கணும். இப்போ வரைக்கும் இந்த ஸ்கீமை NRIஸ்க்கு வந்து அவங்க ஓபன் பண்ணல. ஸோ நீங்க ஒரு ரெசிடென்ட் இண்டிவிஜுவலா இருக்கிறீங்க, ஒரு ரெசிடென்ட் இந்தியனா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க இதை ஓபன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு தனிநபரால மட்டும்தான் இதை ஓபன் பண்ணிக்க முடியும். ஒரு கார்பரேட்ஸோ இல்ல மத்த நிறுவனங்கள் யாருமோ இப்போ வரைக்கும் இந்த செகண்டரி demat அக்கௌண்ட்டை ஓபன் பண்ண முடியாது. அதுக்கான ஃபெசிலிட்டிஸை இன்ட்ரடியூஸ் பண்ணல. அடுத்தது எனக்கு இதை நான் க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், செகண்டரி demat அக்கௌண்ட் நான் ஓபன் பண்ணிட்டேன், ஆனா இதுக்கு மேல எனக்கு தேவையில்லை, க்ளோஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஆன்லைன்ல பண்ண முடியாது. நீங்க ஆஃப்லைன்ல போயிட்டு தான் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க செகண்டரி demat அக்கௌண்ட் ஓபன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டிபின் இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ நீங்க ஒரு பிரைமரி அக்கௌண்ட்டை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ அதே மாதிரி இந்த செகண்டரி அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் உங்களோட முதலீடுகளை நீங்க பிரிச்சு வைக்கிறதுக்காகவும் நீங்க என்ன மாதிரியான ஒரு பிளான்ஸை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் கொடுக்கறதுக்காக தான் ஜெரோதா இந்த செகண்டரி அக்கௌண்ட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க.
நீங்க இந்த செகண்டரி டிமேட் அக்கௌண்ட்டை எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு இந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்கறதுனால நீங்க இதை பயன்படுத்துவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க.